தேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ லட்சுமி பொன்னம்பல சுவாமிகள் திருவடிகளே சரணம். இளைய பொன்னம்பல சுவாமிகள் திருவடிகளே சரணம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, ஜன்மா அனைவருக்கும் எங்களது அன்பான மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு,
கிட்ட வச்சு.
191வது ஆண்டு ஸ்ரீ லட்சுமி பொன்னம்பல சுவாமிகளுடைய மகா குருபூஜை விழாவிலே இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாற்று சச்சரிதத்தை இப்பொழுது நூலாக்கி வெளியிடுகின்றோம். இளைய பொன்னம்பல சுவாமிகள் சித்தி அடைந்து இது 48வது ஆண்டு. சுவாமி
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
அண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
புத்தகம் இலவசம், எல்லாரும் ஒருத்தர் வந்து ஒவ்வொருத்தரா வந்து
இங்கே கொடுத்துடலாங்க ஐயா. வந்தாங்க, நான் ஜனம் கூட்டிடுவாங்க.
வாடா, புக் எடுத்தாவா?
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க. உள்ள இருக்காங்க.
தேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸ்ரீ லட்சுமி பொன்னம்பல சுவாமிகள் திருவடிகளே சரணம். இளைய சுவாமிகள் திருவடிகளே சரணம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, செம்பாக்கம் அனைவருக்கும் எங்களது அன்பான மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு
கிட்ட வச்சு.
191வது ஆண்டு ஸ்ரீ ஸ்ரீ பொன்னம்பல சுவாமிகளுடைய மகா குருபூஜை விழாவிலே இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய வாழ்க்கை வரலாற்று சச்சரிதத்தை இப்பொழுது நூலாக்கி வெளியிடுகின்றோம். இளைய பொன்னம்பல சுவாமிகள் சித்தி அடைந்து இது 48வது ஆண்டு. சுவாமிகள் 1924வது ஆண்டு பிறந்தார். 2024 அவர் 100வது ஆண்டு பிறந்த நாள் டிசம்பர் மாசம். இப்ப 2025 டிசம்பர் வரும்போது தான் 101வது தொடங்கும். அதனால இப்ப 100வது ஆண்டு இளைய பொன்னம்பல சுவாமிகள் பிறந்து இது 100வது ஆண்டு. இன்றைய இந்த 100வது ஆண்டிலே அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதாவது இவங்கெல்லாம் வந்து இந்த மகான்கள்லாம் நம்மளை பத்தி ஐயா 191 ஸ்ரீலட்சுமி பொன்னம்பல சுவாமிகளுடைய மகா குரு பூஜை விழா. இளைய பொன்னம்பல சுவாமிகள் பிறந்து இது 100வது ஆண்டு. அவர் வந்து 48வது ஆண்டு. இளைய பொன்னம்பல சுவாமிகள் சித்தி அடைந்து இது 48வது ஆண்டு. அவர் பிறந்து இது 100வது ஆண்டு. 1924வது வருஷம் பிரமோதிச ஆண்டு. இந்த பிரமோதிச ஆண்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிக்கலாகி போச்சு. 1924ன்னு தெரியும். அது ஆண்டுடைய பேர் எப்படி எடுக்கிறதுன்னு நெட்லாம் போட்டு பார்த்தா கூட வரல. 35 வரையில தான் வருது, அது கம்மியா வரல. சபரிமலைக்கு மாலை போட்டு போகும்போது பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிருந்தோம். பிள்ளையார்பட்டியில அப்படி கியூல நிற்கும் போது பார்த்தா அதுல கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டுல பார்த்தா எந்தெந்த ஆண்டு கும்பாபிஷேகம் பண்ணிருக்குன்ட்டு அந்த தமிழ் ஆண்டுகளை எடுத்து எழுதியிருந்தாங்க. அதுல 1935ல இருந்து துவங்கி இருந்தது. 1935ல ஒரு ஆண்டு பேர் எழுதியிருந்து உடனே அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா 1935ல இருந்து 1924 மைனஸ் பண்ணி தமிழ்ல 60 ஆண்டு பேரை எடுத்து அதுல இருந்து 35வது ஆண்டுல இருந்த பேருக்கும் 24வது ஆண்டுல பேருக்கும் அப்படியே கனெக்ட் பண்ணி பார்த்தா பிரமோதிச ஆண்டுன்னு கண்டுபிடிச்சோம். 1924வது ஆண்டு தமிழ் பிரமோதிச ஆண்டுல இளைய பொன்னம்பல சுவாமிகள் பிறந்தார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறு கூட இருந்த பல பேர் அவரை பார்த்தவங்க இன்னும் இருக்கிறாங்க, அவர் கூட வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைய பொன்னம்பல சுவாமிகள் ஸ்ரீலட்சுமி பொன்னம்பல சுவாமிகள் எப்படி அந்த நிலை அடைந்தார்களோ அதே போலவே அவரும் அந்த நிலையை அடைந்து நம்ம எல்லாரையும் அருள்பாலிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில எங்கேயோ இன்னும் பொன்னம்பல சுவாமிகளோட இன்னும் அதிகமா போயிட்டு இருப்பார். என்னன்னா ஒரு சத்தியம் வாங்கிட்டாங்க.